Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Verse 34. For the mind is restless, turbulent, obstinate, and very strong, O Krishna. And to subdue it, it seems to me, more difficult than controlling the wind.
Yes. Even if you can control the wind, that is not possible. Nobody can control the wind. But even it is theoretically accepting that you can control the wind, but it is not possible to control the mind. It is very difficult. Mind is so flickering and so turbulent. Go on.
Purport. Mind is so strong and obstinate that sometimes it overcomes the intelligence. For man in the practical world, who has to fight so many opposing elements, it is certainly very difficult to control the mind. Artificially, one may establish a mental equilibrium toward both friend and enemy. But ultimately, no worldly man can do so, for this is more difficult than controlling the raging wind. In the Vedic literatures it is said, the individual is the passenger in the car of the material body, and intelligence is the driver. Mind is the driving instrument, and the senses are the horses. The self is thus the enjoyer or sufferer in the association of the mind and senses. So it is understood by great thinkers. Intelligence is supposed to direct the mind, but the mind is so strong and obstinate that it surpasses even one's own intelligence. As an acute infection may surpass the efficacy of medicine.
Such a strong mind is supposed to be controlled by the practice of yoga. But such practice is never practical for a worldly person like Arjuna. And what can we say of modern man? The difficulty is neatly expressed. One cannot capture the blowing wind. And it is even more difficult to capture the agitating mind.
Therefore, this process, chanting Hare Krishna, it captures
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஆறாவது அத்தியாயத்தில் 34வது சுலோகத்தில் பக்தர் வந்து வாசிக்கிறார். மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் மிகுந்த சக்தி மிகுந்ததும் ஆயிற்று. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு அர்ஜுனன் வந்து சொல்கிறார், பகவான்கிட்ட கேட்குறார். ஸோ இங்கே வந்து மனதனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத அழகாக பிரபுபாதர் விளக்குறார். ஏன்னா மனமானது குழப்பம் நிறைந்தது, எப்போவுமே அது குழம்பி போயிருக்கும். நம்ம முதல்ல ஒன்று சொல்லும், அதுக்கப்புறம் ஒன்று சொல்லும், அப்புறம் ஒன்று சொல்லும். மனம் குழப்பம் நிறைந்தது, அடுத்து அமைதியற்றது, அடங்காதது, நம்ம என்ன சொன்னாலும் அது கேட்காது, மிகுந்த சக்தி வாய்ந்தது. மிகுந்த சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறார். மிகுந்த சக்தினா நேற்று சொன்னார் இல்லையா, காற்றை விட வேகமாகிறது, காற்றை விட வேகமானது. ஏன்னா நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், இங்கே உட்கார்ந்த மணிக்கே மனமானது அமெரிக்காவுக்கு போயிடும். நாம் இங்கே உட்காந்துருப்போம், ஆனால் மனம் எங்கே வேணாலும் போகலாம். ஸோ பவர்ஃபுல். அதான் சொல்கிறாரு, வீசும் காற்றை விட மனதை அடக்குவது மிகவும் கடினமானதாக தோன்றுகிறது. ஏன்னா நாம் இங்கே உட்காந்துருப்போம், மனசு எங்கே வேணாலும் போகலாம். அப்போ அதுக்கு அந்த அளவுக்கு என்ன இருக்குது, பவர் இருக்குது. அதான் இங்கே சொல்கிறாரு, மிகுந்த சக்தி வாய்ந்தது, மிகுந்த சக்தி வாய்ந்தது. சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலை, மிகுந்த சக்தி வாய்ந்தது. ஸோ அதனால தான் இங்கே வந்து அர்ஜுனன் வந்து இந்த கேள்வியை கேட்குறான். சாதாரண மனிதன் இல்லை அவன். நேற்று பார்த்தோம், சத்திரியன், மிகுந்த தகுதி வாய்ந்தவன், எல்லா விதத்திலையும் உயர்ந்தவன். அவனாலேயே மனதை கட்டுப்படுத்த முடியலைன்னா அப்போ நம்மளால் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஏன்னா பொருளுரையில் வந்து அழகாக சொல்கிறார், மனம் புத்திக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும். மனம் வந்து எதுக்கு? புத்திக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும். ஆனால் என்ன செய்யுது, மனம் வென்று விடுகிறது. அதுக்கு உதாரணம் என்ன சொல்கிறாரு, சில நேரங்களில் மோசமான வியாதி மருந்தையும் ஜெயிச்சிடும். இப்போ டாக்டர் வந்து நல்ல மருந்து கொடுப்பார், அவர் வியாதி குணமாகும்னு நினச்சி கொடுக்கலாம். ஆனால் சில நேரம் வியாதி என்ன ஆயிடுது, அது ஜெயிச்சிருது. அதே மாதிரி தான் இந்த மனமானது புத்திக்கு கீழ்ப்படியணும். ஆனால் புத்திக்கு அது என்ன மாட்டேங்குது, கீழ்ப்படிய மாட்டேங்குது. அதுக்கு தான் அந்த ஒரு உதாரணம் சொல்கிறாரு. இந்த உடல் ஒரு ரதம் மாதிரியா, இந்த உடல் வந்து ஒரு ரதம், அதில் ஆத்மா வந்து பிரயாணி. ஆத்மா வந்து அந்த உடலில் வந்து என்ன செய்கிறாரு, பிரயாணி. அப்போ அந்த ரதத்துக்கு வந்து ஓட்டுநர் வந்து சாரதி வந்து புத்தி, கடிவாளம் வந்து மனம், புலன்கள் வந்து குதிரை, புலன்கள் வந்து குதிரை. அந்த உமானம் வந்து அதில் 6:34 வந்து அழகாக பிரபுபாதர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். ஸோ அந்த ஆத்மா வந்து பிரயாணி, ஓட்டுநர் வந்து புத்தி. கடிவாளத்தை பிடிச்சு சரியாக அதை கரெக்டாக போட்டினான்னா இந்த குதிரைகள் வந்து சரியாக ஓடிடும். ஆனால் புத்திக்கு கீழ்ப்படியலைன்னா, சாரதி சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, சாரதி சரியா இல்லை, அவர் ஒரு வேறு லெவலில் இருக்கார். இப்போலாம் சொல்கிறாங்கல்ல, குடி போதையில் காரை ஓட்டாதீர்கள்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, போதையில் காரை ஓட்டானா என்ன ஆகும், அவனுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அவன் 6 பேருக்கு போய் பிரச்சனையை கொண்டு வந்துடுவான். போய் ஆக்சிடெண்ட்டை போட்டு பல பேர் நடையிடுவான், அடி வாங்குவான். ஏன்னா ஓட்டுநர் சரியாக இருக்கணும். ஓட்டுநர் சரியில்லைன்னா வண்டி ஒழுங்காக ஓடாது. அப்போ ஓட்டுநர் தான் இங்கே வந்து புத்திங்கிறார். புத்திக்கு மனம் கீழ்ப்படணும். ஆனால் என்ன பிரச்சனை, இந்த புலன்களுடைய சேர்க்கையினால மனமானது கிளர்ச்சி அடையுது. அதனால ஆத்மா என்ன செய்யறான், இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி அனுபவிக்கிறான். இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்கு. புலன்களின் சேர்க்கையினால் மனம், ஏன்னா புலன்களும் மனமும் ஒன்றா இருக்கும். அதுக்கு அடிக்கடி இப்போ நம்ம வந்து இப்போ டிவியில் வந்து பார்க்குறோம், ஒரு விளம்பரம் கேட்குறோம். அப்போ அது கண்ணு பார்க்குது, காது கேட்குது. அப்போ புலன்கள் மூலமாக அந்த விஷயம் என்ன ஆயிடுது, மனதில் போய் ஸ்டோர் ஆயிடுது. ஸோ பார்க்குறது, கேட்குறது, சுவைக்கிறது. இப்போ நம்ம பாட்டுக்கு சும்மா தான் இருப்போம். அவன் யாராவது ஒருத்தன் நான் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், அங்கே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி இப்போ WhatsAppல் போட்டு விடுவான். அவன் WhatsAppல் போட்டு விட்டுனா இவன் மனசு என்ன ஆயிரும், நானும் அங்கே போய் சாப்பிடணும். ஆக அதுவும் இன்றைக்கி வந்து நிறைய ப்ராப்ளம் என்னென்னா, ஃபோன் மூலமாகவே நமக்கு பல பிரச்சனை வரும். ஏன்னா புலன்கள் அதிகமாக ஈடுபடுது. ரெண்டு விஷயம், ரெண்டு புலன்கள் அதில் ஈடுபடுது. ஒன்று கண்ணு பார்க்குது, இன்னொன்று காது கேட்குது. மற்றதுலாம் புலன்கள் ஒன்று தான். ஆனால் இந்த ஃபோனில் வந்து ரெண்டு வேலை பார்க்குது. அப்போ இந்த புலன்கள் மற்றும் மனம் இதனுடைய சேர்க்கையினால என்ன ஆகுது, ஆத்மா இன்புறவோ துன்புறவோ செய்கின்றான்.
ஸோ இங்கே வந்து அழகாக அந்த உதாரணம் எல்லோரும் படித்து பாருங்கள். 6:34 வந்து பிரபுபாதர் வந்து அதுக்கு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கார். அப்போ இது என்னையா சரி பண்ணுறது, இது எப்படியா சரி பண்ணுறது? அதுக்கு தான் பிரபுபாதர் அழகாக சொல்கிறார். சவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ, சவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. நம்முடைய மனதை கிருஷ்ணர் மேலே நிலைநிறுத்துங்கள். அது ஒன்று தான் சுலபமான வழி. அதனால தான் நமக்கு என்ன கொடுக்கார்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏன்னா எல்லாத்துக்கும் மருந்து ஒரே மருந்து தான். மருந்தெல்லாம் மாற்றி மாற்றிலாம் கொடுக்கல. பகவத்கீதை ஆரம்பத்திலேருந்து பகவத்கீதை முடிவர நமக்கு ஒரே மருந்து தான் கொடுத்துருக்காரு. இதுக்கு அந்த மருந்து, அதுக்கு அந்த மருந்து அப்படிலாம் கொடுக்கல. இன்றைக்கி காலையில் பிரபுபாதர் அந்த லெட்டரில் என்ன எழுதுறாரு? இந்த இந்த புலன்களையே கட்டுப்படுத்த முடியாது நாக்கு. இந்த நாக்கை என்ன சரி பண்ணணும்? பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிட்டோம்னா இந்த நாக்கு என்ன ஆயிரும்? கட்டுப்படும். ஸோ எல்லாத்துலேயும் நம்ம வந்து பகவானை ஈடுபடுத்தணும். அதில் மிக முக்கியமான பகுதி என்னது? மனம். ஏன்னா மனதுடைய நிலையை பற்றி தெளிவாக சொல்லிட்டார். காற்றை கூட நம்ம அடைக்கலாம், ஆனால் மனதை நாம் கட்டுப்படுத்தவே முடியாது. அது 4 விதமான நிலையில் இருக்குது. ஸோ அதனால தான் இங்கே வந்து பிரபுபாதர் அழகாக அவர் கொஞ்சம் சைத்தன்யமாக தெளிவாக சொல்லிட்டார். சவை மன கிருஷ்ண பாதார் விந்தையோ, மனதை கொண்டு போய் கிருஷ்ணன் மேலே நிலைநிறுத்து. அப்போ மனம் பக்குவப்பட பட பட தான் புலன்கள் வந்து பக்குவமாகும். அதனால தான் புலன்களை எல்லாம் பக்தி சேவையில் ஈடுபடுத்துங்க அப்படிங்கிறார். அதனால தான் நேற்று சொன்னேன் நான், பொதுவாக வந்து புலன்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரே வழி என்ன? மங்களார்த்தி காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்திடணும். கண் நல்லா பகவானை தரிசனம் பண்ணணும். பகவான் நல்லா அலங்காரம் பண்ணுறோம். ஸோ கண்கள் வந்து நல்லா பகவானை தரிசனம் பார்க்கணும். காதுகள் பகவானுடைய நாம சம்சார தாவா பாடுகளை கேட்கணும். மூக்கு பகவானுக்கு அர்ப்பணம் செய்த மலர்களை நுகரணும். இப்போ இதுக்கு தான் உங்களுக்கு நேரம் வரணும்னு சொல்கிறது. இப்போ நேரம் வந்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கலாம். அப்போ நரசிம்மருக்கு செண்டு போடுறோம், அந்த செண்டை நம்ம உணரலாம். உண்மையிலேயே நாங்கள் வந்து இப்போ எத்தனை வருஷம் இருக்கு நான் செண்டே போட்டது கிடையாது. ஆனால் இஸ்கானுக்கு வந்த பிறகு செண்டு டெய்லி போட்டுக்கிறோம். டெய்லி போட்டு நல்லா நுகர்றோம். எதுவும் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்துலேயும் யாரை ஈடுபடுத்துகிறாரு? பகவானை ஈடுபடுத்த சொல்கிறார். அப்போ அதிகாலையிலேயே நீங்கள் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இது வந்து கவசம் போட்ட மாதிரியா. ஸோ கவசம் நம்ம போட்டுட்டோம்னா வெளியே போனால் மாயா உலகம்தான், வெளியே போனால் மாயா உலகம்தான். ஆனால் இந்த கவசத்தை நம்ம அதனால தான் பிரபுபாதர் காலையில் மங்களார்த்தி எல்லோரும் அட்டன் பண்ணுங்க. அப்போ புலன்கள் எல்லாம் என்ன ஆயிடுது? பக்குவமாயிரும். அப்போ புலன்கள் பக்குவமாயிடுச்சுன்னா மனம் அடுத்து உட்காந்து 16 மாலை ஜபம் நல்லா உட்காந்து கோயிலில் உட்காந்து அட்லீஸ்ட் 8 மாலையாவது உட்காந்து என்ன செய்யுங்க? ஜபம் பண்ணுங்க. இப்போ சொன்னாலே சபை மன கிருஷ்ண பாதாரம் தெய்வம்.
ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணும் பொழுது இயற்கையாகவே எல்லா விதமான மனமானது பக்குவத்துக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா மனதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ அதனால் இங்கே தெளிவாக சொல்கிறார் பிரபுபாதர், சவை மன கிருஷ்ண பாதாரம் இந்தையோ, மனதை எப்பொழுதும் கிருஷ்ண மேலே நிலைநிறுத்த பழகுங்கள். அதனால தான் அவங்கவுங்க கடமையை செய்யலாம். ஆனால் மனம் எப்போவுமே யாரை நினைக்கப்படணும்? பகவான் நினைக்கப்படணும்னா அதுக்கு அவசியம் பயிற்சி தேவை. பயிற்சி இல்லாமல் நம்மளால் சாத்தியக்கூறு பண்ண முடியாது. அப்போ பயிற்சி பண்ண பண்ண பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல மனமானது நம்மளுக்கு கட்டுப்படும், நமக்கு கட்டுப்படும். இல்லைன்னா மனதுக்கு நாம் கட்டுப்பட்டுருவோம். அதுதான் வித்தியாசம். அதுதான் சொல்றார், புத்திக்கு கீழ்ப்பணிந்தாக வேண்டும். ஏன்னா ஓட்டுநர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வண்டி ஒழுங்காக ஓடும். ஓட்டுநரே சரியில்லைன்னு வச்சுங்க, வண்டி எப்படி ஓடும்? அது எங்கேயா பள்ளத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அப்போ ஓட்டுநர் சரியாக இருக்கணும், புத்தி சரியாக இருக்கணும். ஸோ புத்திக்கு தான் நம்ம வந்து பிரபுபாதர் வந்து சாஸ்திரங்களை படிங்கிறாரு. இப்போ இந்த 6:34 படித்தா தான் நமக்கு தெரியும். ஏன்னா பகவத்கீதை படித்தா நமக்கு தெரியும். ஏன்னா புத்தி நமக்கு அறிவு வேணுமே, நாலேஜ். அதனால தான் பிரபுபாதர் வந்து 6:34. இப்போ யாராவது கேட்டால் மனதுடைய நிலைமை என்ன, நீங்கள் டக்குன்னு சொல்லலாம். 6வது அத்தியாயம் 34 சொல்ல எடுத்து சொல்லலாம். ஏன்னா அது ஏற்கனவே கிருஷ்ணன் பகவானே சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இந்த புத்தியை நம்ம எப்படி தெளிவுபடுத்துறதுன்னா, சாஸ்திரங்களை படிப்பதன் மூலமாகவும் கேட்பதன் மூலமாகவும் நாம் வந்து புத்தியை தெளிவுபடுத்திட்டோம்னா சுலபமாக அந்த ஆத்மா வந்து எங்கே போகணுமோ அங்கே போய் சேர்ந்துடுவான். அப்படி இல்லைன்னா சேரவே முடியாது. அதனால தான் இங்கே சொல்கிறார், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதுவும் அதிகாலையில் நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேக்சிமம் அதிகாலையில் பண்ணி முடிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு வந்து கோவர்த்தன் பூஜை, நாளைக்கு தானே. ஸோ நாளைக்கு வந்து கோவர்த்தன் பூஜை. எல்லாரும் வீட்டில் சிறுசாக லெவல் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணி பிரசாதம், இப்போ சொன்ன மாதிரியா பிரசாதம் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கோயிலை வந்து 25ஆம் தேதி பிரபுபாதனுடைய டிசப்பியரன்ஸ் வருது. ஸோ அன்னைக்கு நாம் பெரிய லெவலில் கோவர்த்தன பூஜை. ஏன்னா நாளையிலேருந்து பகவான் ஒரு வாரம் தூக்குறார். ஏன்னா இன்றைக்கி தான் பொதுவாக தீபாவளி, வடக்கையெல்லாம் இன்றைக்கி தான் தீபாவளி. நமக்கு நேற்று தீபாவளி நம்ம கொண்டாடிட்டோம். ஏன்னா இன்றைக்கி மதியம் வர அமாவாசை இருக்கிறனால மற்ற ஊரில் மற்ற இதுலாம் இன்றைக்கி தான் தீபாவளி கொண்டாடுறாங்க. அதனால் நமக்கு தீபாவளி கழித்து நாளைக்கு தான் கோவர்த்தன் பூஜை. ஸோ பகவான் நாளைக்கு கோவர்த்தன் லீலை பண்ண போகிறார். ஸோ நாங்கள் எல்லாரும் கோவர்த்தன மலையை நம்மளும் வீட்டிலேயே செய்யலாம். சின்ன அன்னக்குண்டம் மாதிரி பண்ணுங்கள், எல்லாம் ஆஃபர் பண்ணுங்கள். இப்போ சொன்னார் இல்லையா, பிரசாதமாக சாப்பிடுங்க, எல்லாருக்கும் பிரசாதமாக விநியோகம் பண்ணுங்கள். சனிக்கிழமை நாம் எல்லாரும் இதில் கோயிலில் வந்து பிரபுபாதனுடைய டிசப்பிள்ஸ் டே அன்னைக்கு பிரபுபாதர் அபிஷேகம், குளோரிஃபிகேஷன், அடுத்து கோவர்த்தன பூஜை எல்லாம் அன்னைக்கு நம்ம முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த பிறந்தநாள் கொண்டாட இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள்.